அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருக்கிறது ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் முழுக்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ஏப்ரல் மாதம் முழுக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராசியில் யாரும் இல்லை, நான்காம் இடத்துல சனி பகவான் ராகு பகவான் இருக்கார். இவர்களோடு சேர்ந்த சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களாம் இருக்கிறாங்க. சூரிய பகவான் ஏப்ரல் 14க்கு பிறகு உங்களுக்கு ஐந்தாம் இடமான மேச ராசிக்குள்ளே போய் உச்சமடைகிறாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் ஏப்ரல் 3ஆம் தேதி வரையில் இருக்கிறாரு. 3ஆம் தேதிக்கு பிறகு அவர் வரக்கூடிய இடம் எட்டாம் இடத்துக்கு வராரு. அடுத்து பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இது தனுசு ராசிக்காரர்களுக்கான கிரக அமர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவர்களுக்கு நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அவர் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ருணரோக சத்ருஸ்தானம், எதிரி வம்பு வழக்கு வேலைகளை பற்றி சொல்லக்கூடியது, நோய் கடனை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆறாம் இடத்துல இவர் அமர்ந்ததிலிருந்து வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய அளவில் நற்பலனை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். வேலைகள்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தார், சிறப்பை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க, திடீர் வேலை மாற்றம் திடீர் திடீர்னு போயிட்டு இருக்கணும். ஏன்னா ராகு பகவானும் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் இல்லைங்களா. அதனால் இடம் விட்டு இடம் மாறுதலை அதிகமாக சந்தித்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த கணக்குகளில் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும் வழியே பெரும் சிறப்பு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அந்த இடம் வந்து பெரும் சிறப்புலாம் இல்லை, இருந்தாலும் ஓரளவிற்கு நற்பலனை விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். ஏன்னா நேரடியாக பகை இவர்கள் ரெண்டு பேரும் கிடையாது. அதாவது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் நேரடி பகை இல்லை அப்படிங்கிறனால ஓரளவிற்கு திருப்தியான பலன் இருந்திருக்கும். இருந்தாலும் வேலையில் நிறைய மாறுதல்களை சம்பாதிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடயே இருந்துக்கிறதா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு அப்படின்லாம். இப்போ உங்களுடைய குடும்ப நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்றவர் சனி பகவான். இவர் இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய இடம் உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இவர் நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போகிறது அப்படிங்கன்னு பார்த்தோம்னா பொதுவாக சனி பகவான் அமரக்கூடிய இடங்களை பெரிய அளவில் கெடுக்கிறது இல்லை அப்படிங்கிறனால ஓரளவிற்கு கவனமாக இருந்துட்டிங்கனாவே உங்களுடைய குடும்பம் சிறப்பாக போயிடும் இந்த காலகட்டங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கிற இடம் பெரும் சிறப்பு இல்லை அப்படிங்கிறனால ஓரளவிற்கு கவனமாக இருந்துக்காங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. நான்காம் இடத்துல அமரும் பொழுது தாயினுடைய உடல்நிலையிலிருந்து வந்த சிக்கல் சிரமங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் அங்கே அமரும் பொழுது தீரும். வண்டி வாகனங்களில் சிறு சிறு தடைகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பழைய வண்டி வாகனங்கள் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் விரைவு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்துக்கிட்டிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறதுனால பொதுவாக பெரும் தீங்கெல்லாம் இல்லை, ஓரளவிற்கு உங்களுடைய குடும்பஸ்தானம் நல்லா தான் இருக்குது. ஏழாம் இடத்துக்காரரும் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு தான் இருக்கிறார். அவர் பாதகாதிபதி, அதாவது புதன் தனுசு ராசிக்கு பாதகாதிபதி.
அவர் 4ஆம் இடத்துல நீச்சமடைந்து அமரும் பொழுது பெரிய கெடுபலன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள ஓரளவுக்கு சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறனால தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப நிலையும் கலத்திர நிலையும் சிறப்பாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது, எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது, கூட்டு தொழில், கூட்டாளிகள், நண்பர்கள் இவர்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்தது வேலைகளில் உங்களுக்கு ஒரு அலைச்சலை கொடுத்தது, கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னு சொன்னோம். இது இந்த குரு பயிற்சி வரலுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் கூட இப்போ அவர் போயிருக்கிற நட்சத்திர சாரமும் கணக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற சந்திரனுடைய நட்சத்திரம் தான். சந்திரன் வந்து இவர் கெடுபலனை செய்யறதில்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் கவனத்தோடு இந்த காலகட்டங்கள் வேலைகளில் இருந்துக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிறனால கவனமாக இருங்க. ஆனால் இடமாற்றம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தான் கொடுக்கும். அலைச்சல் அதிகப்படுத்தி கொடுத்தாலும் கூட இடமாற்றம் உங்களுக்கு வேலைகளில் ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்துறதுனால உங்களுக்கு பெரும் கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்தது அல்லது தொழிலில் பெரிய அளவில் நன்மைகளில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் பெருசாக அமையலை அப்படிங்களாம். இப்போது 10ஆம் இடத்த ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் 4ஆம் இடத்துல நீச்சம் வேறு அடைஞ்சிருக்கிறாரு. அதனால இன்னும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. 4ஆம் இடத்துல இருந்து 4 கிரகங்கள் அமர்ந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பு இல்லை. உங்களுடைய தொழிலில் திடீர் திடீர் மாற்றங்கள் ஏற்படுத்தும். உங்களுடைய தொழிலில் நீங்களே எதிர்பார்க்காத வகையில் தொழிலில் சிக்கலையும் சிரமத்தையும் ஒரு சரிவையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை தரும். அடுத்து படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு புதன் பகவான் நீச்சம் அப்படிங்கிறனால கொஞ்சம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. அவரோடு சேர்ந்து வாக்குஸ்தானத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றவரும் அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். அதனால் உங்களுக்கு படிப்பில் ஒரு மந்த நிலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கனால பெருமளவில் படிப்பில் சிறப்பு இல்லை. அதனால் இந்த முறை நீங்கள் எழுதக்கூடிய பரீட்சைகள் அனைத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாதிரி வேலைக்கு, அரசாங்க வேலைக்கு பரீட்சை எழுத காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் 14க்கு பிறகு கொஞ்சம் கவனம் எடுத்து படிச்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து தனுசு ராசியில் இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேதுவுடைய நட்சத்திரமான மூலம் 1 2 3 4 பாதங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராடம் 1 2 3 4 பாதங்கள், சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் 1ஆம் பாதம், இதெல்லாம் இருக்குது. இப்போ கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டங்களை தரக்கூடிய விஷயங்கள் தான். பொதுவாக கேது பகவான் கொடுக்கிறவரில் அதிகப்படியாக அவர் கெடுதலை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவர் கஷ்டத்தை கொடுத்து தான் உங்களுக்கு ஞானத்தை வரவழைப்பார். ஒரு கஷ்டம் வந்த வேட்டி தான் அட இதை செய்யாமல் இருந்திருந்தால் நம்ம தொழில் அப்படி இருந்திருக்குமா, அப்படி இருந்திருக்குமா அப்படிங்கிற நிலைகளை தரும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு. அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம். இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? 4ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அது ஒரு சிறப்பு தான் உங்களுக்கு. 4ஆம் இடத்துல உச்சமடைந்த சுக்கிரனால் உங்களுக்கு பெரும் கெடுபலன் இல்லை. அதனால் உங்கள் சுகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக தான் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது நல்ல ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் சுக்கிரனுடைய பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்கும். ஒன்றும் பெரும் கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கு இல்லைங்களா? அப்போ சூரியன் எங்கே இருக்கிறாரு? அவரும் 4ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அடுத்து போகக்கூடிய இடமும் ஏப்ரல் 14க்கு பிறகு 5ஆம் இடம் தான். இவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தான். அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆசை காதல் விருப்பங்கள்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுத்துரும். சுகஸ்தானத்தில் அமர்ந்த சூரியனால் சிறப்பு. அடுத்து அவர் போகக்கூடிய இடம் 5, உங்களுடைய வளர்ச்சிகளை சொல்லக்கூடிய இடம், குழந்தை பேறுகளை சொல்லக்கூடிய இடம். அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக தான் இருக்கும். என்ன ஒன்றுனா குழந்தைகள் இருக்கிறவங்களும் குழந்தையோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்காங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் இங்கே வந்து உச்சமடையும் பொழுது அதிகப்படியான வெப்பம் காரணமாக இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும். கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை தரும். பொதுவாகவே இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஓரளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கவனமாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.